அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து பகுதி ரெண்டில் முப்பது கேள்விக்கான விடை குறிப்புகளை முழு விளக்கத்தோடு பார்க்க இருக்கிறேங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணானா நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிச்சயமாக அப்கமிங்காக வரக்கூடிய group one, group two two N, group four எக்ஸாமுக்கு இந்த சிறப்பு தமிழ் புத்தகமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிச்சயமாக இதிலிருந்து கேள்விகள் கேட்கலாம். ஏற்கனவே கேட்டிருக்காங்க லாஸ்ட் எக்ஸாமில். ஸோ அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். மேலும் இந்த வீடியோக்கான பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. தேவையானவங்க டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் Olympia IAS Academy Telegram சேனலுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரப்பட்டுள்ளது. எக்ஸாம் ரிலேட்டடான மோர் அப்டேட்ஸ்க்கு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, ஆக்கம் அழியினும் அல்லவை கூறாத தேர்ச்சியில் தேர்வினியதில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆக்கம் அழியினும் அல்லவை கூறாத தேர்ச்சியில் தேர்வினியதில் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் இனியவை நாற்பது. இனிய நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். கேள்வி ரெண்டு, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பயனும் பண்பும் பாடறிந்தொழுகலும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பயனும் பண்பும் பாடறிந்து ஒழுகலும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. கேள்வி மூணு, குலந்தவங் கல்வி குடிமை மூப்பைந்தும் விளங்காமல் எய்திய கண்ணும் நலஞ்சான்ற மையரு தொல்சீர் உலகம் அறியாமை செய்யலா பார்ச்சோற்றின் நேர் என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? குலந்தவங்கல்வி குடிமை மூப்பைந்தும் விளங்காமல் எய்திய கண்ணும் நலஞ்சான்ற மையரு தொல் சிறு உலகம் அறியாமை செய்யலா பார்ச்சோற்றின் நேர் என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நாலடியார். நாலடியார் ஆசிரியர் சமண முனிவர்கள். கேள்வி நான்கு, இணர் என்பதன் பொருள். இணர் என்பதன் பொருள் பூங்கொத்து. இகல்னா பகை மற்றும் கருத்து வேறுபாடுன்னு சொல்லலாம். ஊழ்த்தல் என்பதன் பொருள் மலர்தல். ஓம்பல்னா காத்து கொள்கை என்று பொருள். கேள்வி ஐந்து, கேளார் என்பதன் பொருள். கேளார்னா பகைவர். கேளார் என்பதன் பொருள் பகைவர். காத்தோம்பல்னா போற்றி காத்தல்னு சொல்லலாம். காமுறுதல்னா விரும்புதல்னு சொல்லலாம். கேடு என்பதன் பொருள் அழிவு. கேள்வி ஆறு, நிரல் என்பதன் பொருள் என்ன? நிரல்னா வரியை குறிக்கும். நிரல் என்பதன் பொருள் வரி. நாரா என்பதன் பொருள் மணக்காத. பிணித்தல் என்பதன் பொருள் சேர்த்தல், நண்பராக செய்தல். மாட்சினா பெருமை.
கேள்வி ஏழு. மயிர்வனப்பும் கண்கவரும் மார்பின் வனப்பும் உயிர் வனப்பும் காதின் வனப்பும் செயிர்தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கியந்த சொல்லின் வனப்பே வனப்பு. மயிர் வனப்பும் கண்கவரும் மார்பின் வனப்பும் உயிர் வனப்பும் காதின் வனப்பும் செயிர்தீர்ந்த பல்லின் வனப்பும் வனப்பல்ல நூற்கியந்த சொல்லின் வனப்பே வனப்பு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சிறுபஞ்ச மூலம். ஆசிரியர் காரியாசான். கேள்வி எட்டு. எத்துணைய வாயினும் கல்வி எடமறிந்து உய்த்துணர்வில்லெனில் இல்லாகும் உய்த்துணர்ந்தும் சொல்வன்மை என்றெனின் என்னாகும் அஃதுண்டேர் பொன்மலர் நாற்றமுடைத்து. பொன்மலர் நாற்றமுடைத்து என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நீதிநெறி விளக்கம். ஆசிரியர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கேள்வி ஒன்பது. சொல்லுங்கால் சோர்வின்றி சொல்லுதல் மாண்பினிதே என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இனியவை நாற்பது. ஸோ இனிதே இனிதேன்னு முடிஞ்சாவே அந்த பாடல் வரியில் கடைசியில் இனிதேன்னு முடிஞ்சிருந்தாவே இனிய நாற்பது. சொல்லுங்கால் சோர்வின்றி சொல்லுதல் மாண்பிக் இனிதே என்ற பாடல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இனிய நாற்பது. கேள்வி பத்து. சொற்சோர் உடைமையின் எச்சோர்வும் அறிப என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சொற்சோர் உடைமையின் எச்சோர்வும் அறிப என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் முதுமொழி. சொல் கேட்டார் பிணித்தல் கேட்டார்க்கு இனியவாய் சொல்லானேன் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? சொல் கேட்டார் பிணித்தல் கேட்டார்க்கு இனிய வாய் சொல்லானேன் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் தகடூர் யாத்திரை. கேள்வி பன்னிரண்டு. சொற்சோர்வு படேல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். சொற்சோர்வு படேல் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் ஆத்திச்சூடி. கேள்வி பதிமூணு. செருணரும் விளையும் செயற்தீர் காட்சி. செருணரும் விளையும் செயற்தீர் காட்சி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? செருணரும் விளையும் செயற்தீர் காட்சி என்ற பாடல் இடம்பெற்ற நூல் அகநானூறு. கேள்வி பதினான்கு. கேட்பாரை நாடி கிளக்கப்படும் பொருட்கண் வேட்கை அறிந்துரைப்பார் வித்தகர் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறு. ஆசிரியர் முன்றுறை அரையனார். கேட்பாரை நாடி கிளக்கப்படும் பொருட்கண் வேட்கை அறிந்துரைப்பார் வித்தகர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி நானூறு. கேள்வி பதினைந்து. பின்வரும் இணைகளில் சரியானது எது? ஒன்று. சில்லெழுத்தினானே பொருளடங்க காலத்தால் சொல்லுக செவ்வி அறிந்து என்ற பாடல் வரி ஆசாரக்கோவையில் இடம்பெற்றுள்ளது. சரி. வருத்த மிகுதி சுட்டுங்காலை உரித்தென மொழிப வாழ்க்கையில் இருக்கும் என்கிறது தொல்காப்பியம். இன்பமும் இடுமையும் ஆகிய இடத்து என்கிறது தொல்காப்பியம்.
துறைநனி ஊரனை உள்ளி என் இறையர் எல்வளை நெகிழ்போடுமே. துறைநனி ஊரனை உள்ளி என் இறையர் எல்வளை நெகிழ்போடுமே என்கிறது ஐங்குறுநூறு. அப்போ பின்வரும் இணைகள் சரியானது ஒன்று ரெண்டு மூணு நாலு சரியாக இருக்குது. கேள்வி பதினாறு, பொறுத்துக. அறிஞர் பொருளிலிருந்து நசைனா விருப்பம், நல்குவர்னா அருளுவர், பார்வல் பார்வல்னா பார்வை, புன்கண்ணா துன்பம். சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி பதினேழு, அரைப்பறை யானை அலங்குதார்கிள்ளி முறை செய்யும் என்பரால் தோழி இறையிறந்த அங்கோல் அணிவளைய சொல்லாதோ மற்றவன் செங்கோன்மை செந்நின்றுவாறு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். அரைப்பறை யானை அலங்குதார்கிள்ளி முறை செய்யும் என்பரால் தோழி இறையிறந்த இறங் இறையிறந்த அங்கோல் அணி வளையே சொல்லாதோ மற்றவன் செங்கோன்மை செந்நின்றவாறு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் முத்தொள்ளாயிரம். கேள்வி பதினெட்டு, உன்கண் நீரோடு ஓராங்கு தனப்ப உள்ளாதாற்றல் வள்ளுவோர்க்கே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல். உன்கண் நீரோடு ஓராங்கு தனப்ப உள்ளாதாற்றல் வள்ளுவோர்க்கே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. முதல் சங்கம் இருந்த இடம் தென்மதுரை, இரண்டாம் சங்கம் கபாடபுரம், மூன்றாம் சங்கம் வந்து மதுரை. பதிற்று பத்து பிரித்து எழுதுக. பதிற்று பத்து எவ்வாறு பிரித்து எழுதலாம்னா பத்து குற்றல் பத்து. பதிற்று பத்து எவ்வாறு பிரிக்கலாம்? பத்து குற்றல் பத்து. கேள்வி இருபத்தி ஒன்று, எட்டு தொகை நூல்களுள் நான்காவதாக அமைந்துள்ள நூல் எது? எட்டு தொகை நூல்களில் நான்காவதாக அமைந்துள்ள நூல் பதிற்று பத்து. எட்டு தொகை நூல்கள் மொத்தம் எட்டு நூல் இருக்கும். அதில் அகநூல் ஐந்து, புறநூல் ரெண்டு இருக்கும். அகமும் புறமும் சேர்ந்து ஒன்று இருக்கும். அப்போ எட்டு தொகை நூல்கள் பாடல் வரிசையை பொறுத்தவரையும் நற்றிணை முதல்ல இருக்கும், ரெண்டாவது குறுந்தொகை, மூணாவது ஐங்குறுநூறு, நான்காவது பதிற்று பத்து, ஐந்து பரிபாடல், ஆறு கலித்தொகை, ஏழு அகநானூறு, எட்டு புறநானூறு. இதில் பதிற்று பத்தும் க புறநானூறும் வந்து புறநூல்கள். பரிபாடல் வந்து அகமும் புறமும் சேர்ந்தது. பதிற்று பத்தும் புறநானூறு வந்து புறநூல், பரிபாடல் வந்து அகமும் புறமும் சேர்ந்த நூல்னு சொல்லலாம். மீதி ஐந்து நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு வந்து பார்த்திங்கன்னா அகநூல்களை சார்ந்தது. அப்போ எட்டு தொகை நூல்களில் முதலாவது வைத்து பாடப்பட்ட நூல் நற்றிணை, ரெண்டு குறுந்தொகை, மூணு ஐங்குறுநூறு, நாலு பதிற்று பத்து, ஐந்து பரிபாடல், ஆறு கலித்தொகை, ஏழு அகநானூறு, எட்டு புறநானூறு. கேள்வி இருபத்தி ரெண்டு, பதிற்று பத்து பற்றிய கூற்றுகளில் சரியானது எது எவை? மூன்று கூற்றில் எது சரின்னு பார்க்கலாம். ஒன்று, சேர மன்னர் பதின்மறை புலவர் பதின்மர் பத்து பத்தாக பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். சரி. இந்நூலின் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. சரி. எட்டு சேர மன்னர்களின் வரலாற்றை விரித்திருக்கின்றன பதிற்று பத்து. சரி. இப்போ சரியான விடை ஒன்று ரெண்டு மூணு சரி. கேள்வி இருபத்தி மூணு, பொறுத்துக.
இரண்டாம் பத்து, மூன்றாம் பத்து, நான்காம் பத்து, ஐந்தாம் பத்து இது பாடிய புலவர்களில் பொறுத்து தந்திருக்கு. இரண்டாம் பத்தை பாடந்து யாரு? குமட்டூர் கண்ணனார். மூன்றாம் பத்தை பாடந்து பாலை கௌதமனார். நான்காம் பத்தை பாடந்து காப்பியாற்று காப்பியனார். ஐந்தாம் பத்தை பாடியவர் பரணர். சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி இருபத்தி நான்கு, தவறான இணையை தேர்வு செய்க. தவறான இணை அதாவது பதிற்று பத்தில் இருக்கக்கூடிய யார் மீது பாடப்பட்டிருக்குன்னா சேர மன்னர்கள் மீது. இரண்டாம் பத்து யார் மீது பாடப்பட்டுள்ளதுன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரல் நெடுஞ்சேரலாதன் மீது பாடப்பட்டுள்ளது. சரி. மூன்றாம் பத்து இமயவரம்பன் தம்பி பள்ளியானை செல்கெழு குட்டுவன் மீது பாடப்பட்டுள்ளது. இரண்டாம் பத்து இமயவரம்பன் நெடுஞ்சேரல் மீதும், மூன்றாம் பத்து பள்ளியானை செல்கெழு குட்டுவன் மீதும், நான்காம் பத்து களங்காய் கண்ணி நார்முடி சேரல் மீது பாடப்பட்டுள்ளது. ஐந்தாம் பத்து கடல் பிறக்கொட்டிய செங்குட்டுவன் மீது பாடப்பட்டுள்ளது. அப்போ இங்கே தவறான இணை எதுவுமே கிடையாது. கேள்வி இருபத்தைந்து, பொறுத்துக. பகுதி பாடப்பட்ட சேர மன்னர்கள். ஆறாம் பத்து யார் மீது பாடப்பட்டுள்ளதுன்னா ஆடுகோட்பாடு சேரலாதன். ஏழாம் பத்து அந்து வஞ்சேரலிரும்பொறை செல்வங்கடுங்கோ வாழியாதன். ஏழாம் பத்து யார் மீது பாடப்பட்டது? செல்வங்கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து எட்டாம் பத்தை ப எட்டாம் பத்தில் யார் மீது பாடியிருப்பாங்கன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. எட்டாம் பத்து தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை மீது பாடப்பட்டுள்ளது. ஒன்பதாம் பத்து இளஞ்சேரல் இரும்பொறை மீது பாடப்பட்டுள்ளது. ஒன்பதாம் பத்து இளஞ்சேரல் இரும்பொறை மீது பாடப்பட்டுள்ளது. சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. ஆறாம் பத்தை பாடந்து யாரு? காக்கை பாடினார் நச்செள்ளையார். ஏழாம் பத்தை பாடியவர் கபிலர். எட்டாம் பத்தை பாடந்து அரிசில் கிழார். ஒன்பதாம் பத்தை பாடியவர் பெருங்குன்றூர் கிழார். கேள்வி இருபத்தி ஆறு, உம்பர்காட்டு வருவாயும் சேரன் செங்குட்டுவனின் மகன் குட்டுவனையும் பரிசிலாக பெற்றவர் யார்? உம்பர்காட்டு வருவாயும் சேரன் செங்குட்டுவனின் மகன் குட்டுவனையும் பரிசிலாக பெற்றவர் பரணர். பாடான் திணை பிரித்து எழுதுக. பாடு குற்றல் ஆண் குற்றல் திணை பாடான் திணை. பதிற்று பத்தை பொறுத்தவரையும் பாடான் திணை வழியாக பாடப்பட்டிருக்கும் எல்லா பத்துமே. பதிற்று பத்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப் டு குரூப் ஒன் வரையும் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கும். கேள்வி இருபத்தி எட்டு, ஒழுகு வண்ணம் ஓசையின் ஒழுகும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஒழுகு வண்ணம் ஓசையின் ஒழுகும் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் தொல்காப்பியம். கேள்வி இருபத்தி ஒன்பது, செந்தூக்கு என்பது பாவகை நான்குள் டேஸ் பாவை குறிக்கும். செந்தூக்கு என்பது பாவகை நான்கு நூல் ஆசிரிய பாவை குறிக்கும். செந்தூக்குனா வேற்றடி வராமல் பாட்டு முழுவதும் அளவடி பெற்று, அளவடினா நான்கடி பெற்று, ஈற்று அயலடி, ஈற்றுனா கடைசி அயலடி, முச்சிருடைய நேரிசை ஆசிரியப்பாக அமைவது தான் செந்தூக்கு எனப்படும். செந்தூக்குனா வேற்றடி வராமல் பாடல் முழுவதும் அளவடினா நான்கு அடிகளை பெற்று ஈற்று அயலடி முச்சிருடைய நேரிசை ஆசிரியப்பாவால் அமைவது தான் செந்தூக்கு எனப்படும். செந்தூக்கு என்பது பாவகை நான்கு நூல் ஆசிரியப்பாவை குறிக்கக்கூடியதாக இருக்கும்.
கேள்வி முப்பது, பொருந்தாதது எது? அறிஞர் பொருளை பொருந்தாத எதுன்னு கேட்டிருக்காங்க. அருப்பம்னா அரண், சரி. அழுவம்னா போர்க்களம், சரி. ஏனினா எல்லை, சரி. கதவம்னா நிறைசூலானா கிடையாது. கதவம்னா வாயில் கதவை குறிக்கும். அப்போ நிறைசூல் என்பது கமஞ்சூல் என்பதன் பொருள் நிறைசூல். கமஞ்சூல் என்பதன் பொருள் நிறைசூல். இந்த வீடியோவை பொறுத்தவரையும் பன்னிரெண்டாம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து இடம்பெற்றுள்ள முப்பது கேள்விக்கான விடை குறிப்புகளை முழு விளக்கத்தோடு பார்த்துருக்குறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே நாம் டுவெல்த்து சிறப்பு தமிழில் பகுதி ஒன்றில் இருக்கக்கூடிய முப்பது வினாக்களுக்கான விடை குறிப்பில் பார்த்துருக்குறேங்க. அந்த வீடியோஸை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, தேவையானவங்க பார்த்துக்காங்க. நன்றி, வணக்கம்.